மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய 71வது பிறந்த நாளை ஒட்டி நேற்றைக்கு 1/3/2024 அன்று எழும்பூர் தாய் சேய் நல மருத்துவமனையில் பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் மோதிரம், தங்க மோதிரமும் குழந்தைகளுக்கு தேவையான உபகரணங்களும் வழங்குகிற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியின் சார்பாக என்னுடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு எழும்பூர் தாய் சேய் நல மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிறந்த தினமான 1/3/2024 அன்று பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் இன்றைக்கு தங்க மோதிரமும் குழந்தைகளுக்கு தேவையான உபகரணங்களும் இன்றைக்கு வழங்கியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளும் சரி, அல்லது முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளும் சரி, அல்லது மாண்புமிகு இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவருடைய பிறந்த நாளும் சரி, பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுடைய பிறந்த நாளை மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் கொண்டாட வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் அவர்கள் எங்களுக்கு பணித்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதமாகத்தான் பிறந்தநாள் விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் என்னை ஆளாக்கி என் தலைவர் இன்றைக்கு இந்த நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு முழு காரணம், முதல் காரணம், ஒரே காரணம் என்னுடைய தலைவர் தளபதி அவர்கள்தான். அவருடைய 71வது பிறந்த நாளை நன்றி பெருக்கோடு அவருடைய பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு எழும்பூர் தொகுதியினுடைய கட்சி தோழர்களோடும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களோடு ஒரு சேர நின்று இன்றைக்கு பிறந்த குழந்தைகளுக்கு, நேற்றைக்கு பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் தங்க மோதிரம் வழங்குகிற நிகழ்ச்சி இன்றைக்கு நான் நடத்தியிருக்கோம்.